நேத்துக்கு திமுகவை போட்டு புரட்டு புரட்டுன்னு புரட்டி எடுத்தாரு அமித்ஷா. இதை பார்த்த உடனே ஆ ராசா அவர்களுக்கு ரோஷம் பொத்துக்கிட்டு வந்துடுச்சு. ஆ ராசா அவர்கள் சோத்துல உப்பு போட்டு சாப்பிட்ற நபர் அப்படிங்கிறதுனால கூடுதலா ரோஷம் வந்து அமித்ஷா அவர்களை நேருக்கு நேர் விவாதிக்க தயாரா அப்படின்னு அமித்ஷாவை நோக்கி ஒரு சவாலை விடுத்திருக்காப்ல. திமுக வாய்ச்சவடால் மட்டும் தான் விடுது. 90% தேர்தல் வாக்குறுதியை இன்னைக்கு வரைக்கும் நிறைவேற்றவே இல்லை, வெறும் 10% தான் நிறைவேற்றிருக்காங்க அப்படின்னு அமித்ஷா குற்றச்சாட்டு. இதை கேட்ட உடனே ஆ ராசாவால பொறுத்துக்க முடியல, நான் விவாதிக்க தயார்ப்பா அப்படின்னு கம்பு சுத்திட்டு இருக்காப்ல. சரி ஆண்டிப்பட்டி ராசா அவர்களே, கம்பு சுத்துறதெல்லாம் இருக்கட்டும், முதல்ல நீட் எக்ஸாமை கேன்சல் பண்ணிட்டீங்களா இல்லையா சொல்லுங்க. அது மட்டும் இல்ல, நீட்ல 7.5% இடஒதுக்கீடு இருக்குது, அதை 10% உயர்த்தி கொடுப்பேன் அப்படின்னு வாக்குறுதி கொடுத்தீங்க, அதை நிறைவேத்துனீங்களா? அதையும் செய்யல. கேஸ் சிலிண்டருக்கு 100 ரூபா மானியம் கொடுக்குறேன்னு சொன்னீங்க, அதையாவது செஞ்சீங்களா? அதையும் செய்யல. பெட்ரோல் டீசல் விலையை மத்திய கவர்மெண்ட் எவ்வளவு நிர்ணயிக்குதோ அதுல இருந்து கூடுதலாக நாங்க விலை குறைப்பு செய்வோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க, அந்த வாக்குறுதியும் மறந்து போச்சு. ஸ்டூடெண்ட்ஸுக்கு லேப்டாப் கொடுப்போம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி ஆல்ரெடி கொடுத்துக்கிட்டு தான் இருந்தாங்க. ஏற்கனவே கொடுத்ததையாவது கண்டினியூ பண்ணலாம்னா அதையும் கண்டினியூ பண்ணல, நீங்க புதுசா கொடுக்கவும் இல்லை. போக்குவரத்து கழக ஊழியர்களுக்கு ஒரு வாக்குறுதி ஒன்று கொடுத்தீங்க, பழைய பென்ஷன் ஸ்கீமை நாங்க மறுபடியும் கொண்டு வருவோம்னு. கொண்டு வந்தீங்களா? இல்லவே இல்லை, இப்போ வரைக்கும் கொண்டு வரல. பகுதி நேர ஊழியரா நிறைய டீச்சர்ஸ் வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்க எல்லாத்தையும் நாங்க பெர்மனன்ட் ஆக்கி கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸா மாத்திருவோம் அப்படின்னு ஒரு வாக்குறுதி கொடுத்தீங்க. இன்னைக்கு வரைக்கும் அவங்க யாருக்குமே பெர்மனன்ட் ஆர்டர் கையில கிடைக்கவே இல்லை. நீங்க செஞ்ச காமெடி இத்தோடு எல்லாம் முடியல. ஏதோ நீங்க ஆட்சிக்கு வந்த முதல் நாளோ ரெண்டாவது நாளோ எங்க செஞ்சீங்க எங்க செஞ்சீங்கன்னு கேட்கல. உங்க ஆட்சி கிட்டத்தட்ட முடிய போகுது, 4.5 வருஷத்தை தொட போகுது. அந்த நேரத்தில் வந்து கேட்கிறேன், கொடநாடு கேஸை நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா பக்காவா விசாரிச்சு குற்றவாளிகளுக்கு தண்டனை வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொன்னீங்க. இன்னைக்கு வரைக்கும் தண்டனை வாங்கி கொடுக்கல. ஜெயலலிதா அம்மையார் இருக்காங்க இல்லையா, அவங்களோட சாவுல மர்மம் இருக்குதா இல்லையான்னு பல கன்ஃபியூஷன். அந்த கேஸை மறுபடியும் விசாரிச்சு இந்த சாவுல ஏதாவது மர்மம் இருக்குதா இல்லையா அப்படின்னு பக்காவான ஒரு ஸ்டேட்மெண்ட் வழங்கப்படும்னு சொன்னீங்க. அதுவும் இன்னைக்கு வரைக்கும் வழங்கப்படலை. நீங்க கொடுத்த தேர்தல் வாக்குறுதியில முதல் பக்கத்துல மட்டுமே நீங்க இத்தனை எண்ணத்தை பாக்கி வச்சிருக்கீங்க. பின்ன 5 பக்கம் இருக்குது. அந்த 5 பக்கத்தையும் புரட்டினா பின்ன எத்தனை நீங்க பாக்கி வச்சிருக்கீங்கன்னு எப்பா தலையே சுத்திரம் போல இருக்குது. இந்த லட்சணத்துல உங்களுக்கு கோபம் வர்றது ரோஷம் வர்றது நியாயமா? நீங்க பேப்பர்ல பிரிண்ட் எடுத்து கொடுத்தீங்க, நாங்க இந்தந்த வாக்குறுதியெல்லாம் நிறைவேற்றுவோம். அதே பிரிண்டை நான் கையில வச்சுக்கிட்டு சொல்றேன், நீங்க சொன்னது எல்லாத்தையும் நிறைவேற்றல, முக்கால்வாசிக்கு மேல நிறைவேற்றப்படாம பாக்கி தான் இருக்குது. இதுல விவாதிக்கிறதுக்கு எதுவுமே கிடையாது. உங்களுக்கும் தெரியும், எங்களுக்கும் தெரியும், அறிவுள்ள ஒவ்வொரு சிறு குழந்தைக்கு கூட தெரியும் நீங்க சொன்ன வாக்குறுதிகள் அனைத்தையும் நிறைவேற்றவில்லை அப்படின்னு. இதுல அமித்ஷா கிட்ட நான் விவாதிக்க போறேன்னு பில்டப் வேற, ரோஷம் வர்ற மாதிரி நாடகம் வேற. இந்த நாடகம்லாம் இதுக்கு மேலேயும் தமிழ்நாட்டில் செல்லுபடி ஆகாது. இல்லப்பா செல்லுபடி ஆகும் அப்படின்னா தைரியமா எலெக்ஷனை நோக்கி நகருங்க. மக்கள் உங்களுக்கான பாடத்தை கண்டிப்பா கொடுப்பாங்க. இந்த சம்பவங்கள் குறித்து பார்க்கும்போது ஆண்டிமுத்து ராசா அவர்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல தெரியப்படுத்திட்டு போங்க. Thank you.